உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 348 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் 2 தினங்களுக்கு முன்னாடி லெபனானுடைய பேரூத்தில் பேஜர் வெடிக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு அழிவு நாசகர செயலை இஸ்ரேலுடைய உளவுப்படை இன்னைக்கு செஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்திகள் தான் வந்த வண்ணம் இருக்குது. ஸோ அதை குறித்த ஒரு நீண்ட நெடிய தகவலோடு இந்த காணொலியை பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, கடந்த செவ்வாய்க்கிழமை மதியம் 3லேருந்து 4 மணி அளவில் இஸ்ரேலுடைய உளவு பிரிவாக இருக்கக்கூடிய மொசாத் சில சதிகர நாசகரமான வேலையை லெபனான் இருக்கக்கூடிய பேரூத், வடக்கு லெபனான் பகுதிகளில் அரங்கேற்றினாங்க. அந்த விஷயம்தான் பேஜர்கள் வெடித்து சிதறி பல நூறு நபர்கள் இறந்திருக்கிறாங்க, பலாயிரக்கணக்கான மக்கள் காயமுற்றிருக்கிறாங்க, இன்னும் பல நபர்கள் கவலைக்கிடமாக கிடக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த தாக்குதலில் 4000 நபர்கள் சரியாக காயமடைஞ்சிருக்கிறாங்க. 100க்கு மேற்பட்ட நபர்கள் அவசர பிரிவு சிகிச்சையில் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 20 நபர்கள் இறந்துருக்கிறாங்க. இந்த 20 நபர்களில் 10 வயது சிறுமி உட்பட, அதே போல் ஈரானுடைய ஒரு தூதராக இருக்கக்கூடிய நபர், அவரும் இந்த விபத்தில் இந்த தாக்குதலில் காயமடைஞ்சிருக்கிறார். ஸோ அப்போ இது மிகப்பெரிய ஒரு பிளானடு தாக்குதலாக காணப்படுது. பேஜர் வெடிப்பு என்பது நிச்சயமாக ஒரு கேள்விக்குள்ளான விஷயம்தான். காரணம், பேஜர் என்பது ஒரு பாதுகாப்பான கருவி என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த தாக்குதல் எப்படி அரங்கேற்றிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேஜர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி பர்ச்சேஸ் பண்ணப்பட்டிருக்கு. எங்கிருந்துன்னு கேட்டிங்கன்னா தைவான்லேருந்து. அக்டோபர் 8 போருக்குள்ளே நுழைஞ்ச ஹிஸ்புல்லா தங்களது தகவல் தொழில்நுட்பம் சம்பந்தமான விஷயங்களில் இந்த பேஜரை பயன்படுத்தலாங்கிற முடிவுக்கு வர்றாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகள், அதாவது சர்வேலன்ஸ் மேலேயும் அங்கே இருக்கக்கூடிய கோபுரங்கள் மேலேயும் அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு உளவு பிரிவுகள் மேலேயும் தாக்குதல் நடத்தக்கூடிய சமயத்தில் தகவல்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு மொபைல் சாதனத்தை பயன்படுத்தக்கூடாது. காரணம், மொபைல் சாதனம் எளிமையான வகையில் ட்ராக் செய்யப்படும், கண்டுபிடிக்கப்படும் என்ற அடிப்படையில் அதை பயன்படுத்தாமல் நம்ம பேஜரை பயன்படுத்தலாங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஸோ இத்தகைய பேஜர் கிட்டத்தட்ட 5000 பேஜர்கள் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுடைய உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களிடம் கூட இது விநியோகம் செய்யப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. ஸோ இந்த பேஜர்கள் வழியாக பல்வேறு தகவல்கள் கொடுக்கப்பட்டு பரிமாறப்பட்டிருக்குது. இந்த பேஜர்கள் அனைத்துமே எங்கிருந்து பர்ச்சேஸ் பண்ணப்பட்டிருக்குன்னா தைவான்லேருந்து. தைவானில் மோட்டோரோலா கம்பெனின்னு சொல்லப்படுகிறது. அதாவது அந்த ப்ராடக்ட் மோட்டோரோலா ப்ராடக்ட்னு சொல்லப்படுகிறது. கம்பெனி தயாரித்த அந்த கம்பெனியுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கோல்டன் அப்பல்லோ என்று சொல்லக்கூடிய கம்பெனி. ஸோ இந்த கோல்டன் அப்பல்லோ தான் அங்கே பிப்ரவரி 27 அந்த சமயத்தில் 5000 பேஜர்களை தயார் செஞ்சு ஹிஸ்புல்லாவுக்கு, அதாவது லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கு கொடுத்துருக்கு. ஹிஸ்புல்லா அதை இறக்குமதியும் செஞ்சிருக்கு. ஸோ இவ்வாறு செய்யப்பட்ட இந்த பேஜர்கள் எப்படி வெடித்தது, எப்படி வந்து மொசாத் இதை வெடிக்க வச்சுது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இன்றைக்கும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள்ளான விஷயமா காணப்படுது. ஸோ இந்த பேஜரை பொறுத்த வரைக்கும் இதுக்குள்ளே பொதுவாக பேஜர்னால் உங்களுக்கு என்னன்னு தெரியும். 1980-90களில் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு கருவி. 90களுக்கு அப்புறம் 2000ல மொபைல் சாதனம் வந்தனால பேஜருடைய பயன்பாடு பெரிய அளவில் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் பேஜருக்கு பல ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பெரிய ஒரு மெரிட் இருக்குது. என்ன மெரிட் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஜிபிஎஸ் கிடையாது, அதே போல் ப்ளூடூத் வசதியும் கிடையாது. அதே மாதிரி எல்லா விஷயங்களும் கிடைக்கக்கூடிய எல்லா செய்திகளையும் கொடுக்காது. நோட்டிஃபிகேஷனை வந்து மொபைல் போல் காட்டிகிட்டே இருக்காது. அத்தியாவசியமான தேவையான விஷயங்கள் வந்து இது வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். இது செய்தி வடிவில் கொடுக்கப்படும். வைப்ரேஷன் மோடில் இருக்கும், அந்த அலர்ட் மோடில் இருக்கும். அலர்ட் மோடு அல்லது அந்த பிரைட்னஸ் வெளிச்சம் வந்துட்டு வந்துட்டு போகும். இதுதான் அதோடைய சிம்டமாக காணப்படும். ஸோ இந்த பேஜர் வந்து உள்ள ஒரு குட்டி பேட்டரி பொருத்தப்பட்டிருக்கும். இந்த பேஜரில் வந்து 3 வகையான துறைகளில் பயன்படுத்தப்படும். பத்திரிகை துறை, அதே போல் எமர்ஜென்சியாக இருக்கக்கூடிய மருத்துவத்துறை, இன்னும் வந்து பல்வேறு அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களையும் பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஸோ இது இன்றைக்கும் பயன்படுத்தப்பட்டு வருது அப்படின்னா நமக்கு நிச்சயமாக ஒரு ஆச்சரியம் இருக்கும், இந்த மொபைல்லாம் வந்துருச்சு அப்படிங்கும்போது. இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி பெரிய பாதுகாப்பான ஒரு செய்தி கருவியாக இருக்கிறது பேஜர் தான் அப்படிங்கிற ஒரு இடத்த நோக்கி ஹிஸ்புல்லா போனதில் தவறே கிடையாது. ஸோ ஹிஸ்புல்லா பர்ச்சேஸ் பண்ண அந்த கருவியில் இன்றைக்கி மொசாது சில விஷயங்களை மாற்றி அமைச்சிருக்கு அப்படிங்கிறத குற்றச்சாட்டு. ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த தைவானில் இருக்கக்கூடிய கோல்டன் அப்பல்லோ கம்பெனி மேலே இன்றைக்கி கேள்விகள் எழுப்பக்கூடிய சமயத்தில் அது என்ன சொல்லுதுன்னா, இந்த பேஜர்கள் வந்து முழுமையாக நாங்கள் வடிவமைக்கலை, இது முழுக்க முழுக்க ஐரோப்பிய நாடுகள்லேருந்து தயார் செய்யப்பட்டு வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே பதிவு செய்யப்படுது. ஸோ அப்போ ஐரோப்பியாவிலேருந்து தயார் செய்யப்பட்டு வருது அப்படின்னாலே நிச்சயமாக மேற்குலகம் ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான ஒரு சதியை செஞ்சிருக்கு, இதில் மொசாதுடைய கையாளர் இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் அழுத்தம் திருத்தமாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. எப்படி இது வெடிக்க வைக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதுக்குள்ளே வந்து சில வெடிமருந்துகள் கலக்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த போர்டுலேயும் பேட்டரியும் கலக்கப்பட்டிருக்குது. ஸோ அது வந்து ஹேக் செய்யப்பட்டு குறிப்பிட்ட டைமில் வெடிக்கப்பட்டிருக்கு. இங்கே விஷயமே என்னென்னு கேட்டிங்கன்னா, அட் அ டைம் ஒரே டைமில் கிட்டத்தட்ட 4000 நபர்களுக்கு வந்து வெடிச்சிருக்குது. எப்படின்னா, சில நபர்கள் பேக்கில் வச்சுருப்பாங்க, சில நபர்கள் இடுப்பில் வச்சுருப்பாங்க. இன்னும் லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய இந்த பேஜர் கருவிகள் எல்லாமே கையில் கூடி வாட்சி போல் கட்டிக்கலாம். ஸோ இப்படி வச்சிருந்த நபர்களுடைய பேஜர்கள் வெடிச்சனால கைகள் சிதறி, இடுப்புடைய பாகங்கள் சிதறி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஹிஸ்புல்லாவுடைய துருப்புக்களுக்கு கண் பார்வைகள் போயிருச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த அளவு இந்த பாதிப்பு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவு ஏற்பட்டிருக்குது. ஸோ இது ஒரு போர் குற்றம் என்ற அடிப்படையில் ஐநாவுடைய லெபனானுக்கான தூதர் கூட இன்னைக்கு வன்மையாக கண்டிச்சிருக்கிறாரு, ஈரான் கண்டிச்சிருக்குது. அதே போல் பல்வேறு நாடுகள் தொடர்ந்து கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வருது. இது வந்து ஒரு போர் தந்திரம்லாம் கிடையாது, இது ஒரு கோழைத்தனம். ஹிஸ்புல்லாவோட நேரடியாக போர் செய்ய முடியாமல் இது போன்ற ஒரு அனாச்சார வேலைகளை, ஒரு கேவலமான வேலைகளை வந்து நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை பல நாடுகள் முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ இன்னைக்கு இந்த பேஜருடைய வெடிப்பு என்பது நிச்சயமாக ஒரு ஆபத்துக்குள்ளான ஒரு சூழல் தான் இங்கே உருவாயிருக்குன்னு பார்க்க முடியுது. ஏன்னா பேஜர் தான் மொபைலோட சேஃப்டி நம்பின இடத்துல இன்னைக்கு பேஜரே வெடிக்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கும் போது நிச்சயமாக இது வந்து மிகப்பெரிய ஆபத்து தான். ஸோ இன்னைக்கு இது வந்து இஸ்ரேலுடைய மொசாது தான் செஞ்சிருக்குன்னு எப்படி அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, 1996ல் ஹமாஸுடைய முக்கியமான ஒரு லீடராக இருந்து ஹமாஸுடைய தாக்குதலில் பெரிய அளவில் பங்கெடுத்து ஒரு கெமிக்கல் இன்ஜினியர் அப்படிங்கிற பேர் வாங்கின யஹியா ஐயாசுடைய மரணத்திலிருந்து தான் இதை நம்மளால் பார்க்க முடியுது. காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, 1996 யஹியா எஸ் இறுதியாக அவருடைய தந்தைக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ண மறுகணமே அந்த ஃபோன் வெடிச்சு தான் அவர் கிட்டத்தட்ட இறக்குறாருங்க அப்படிங்கிற செய்தி பார்க்க முடியுது. அன்றைய காலகட்டங்களில் இஸ்ரேலுடைய லோக்கல் உள்நாட்டு உளவு அமைப்பாக இருக்கக்கூடிய சின்பட்டு தான் இந்த காரியத்தை செஞ்சு முடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஆல்ரெடி இது போன்ற விஷயங்களை செய்த இஸ்ரேல் மீண்டும் இந்த முறை இந்த விஷயங்களை அதுதான் செஞ்சிருக்கும் அப்படின்னா அந்த விஷயத்துலேருந்து இந்த சம்பவங்களை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு பெரிய ஒரு இழப்பு தான் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுக்கு. ஹிஸ்புல்லா அதற்கான ரிவெஞ்சுக்கு தயாராகிட்டு இருக்குது. ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் நிச்சயமாக மிக பிரம்மாண்டமாக இருக்கும் நம்மளால் பார்க்க முடியுது. எந்த அடிப்படையிலான நாளைய தினம் 2 மணி அளவில் வந்து ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நசுருல்லா ஒரு பிரம்மாண்டமான உரை நிகழ்த்த தயாரான சூழலில் இருக்கிறாரு. அந்த உரை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த உரையின் வழியாக என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்த போறாரு அப்படிங்கிற விஷயங்களை பொறுத்து இருந்ததுன்னா நம்மளால் பார்க்க முடியும். மேலும் லெபனானில் இருக்கக்கூடிய பேரூத் இன்னும் சில இடங்களில் இந்த பேஜர் கருவி வெடிச்சது அப்படிங்கிற செய்தியோட சிரியாவுடைய சில பல்வேறு பகுதிகளிலும் இது போன்ற தாக்குதல் நடந்திருக்கு. ஒரே டைம்ல 1 மணி நேரம், தொடர்ந்து 1 மணி நேரம் இந்த தாக்குதல் என்பது இஸ்ரேலுடைய மொசாத் அமைப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் நம்ம விரிவாக பார்க்க முடியுது. ஸோ இந்த செய்தியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு படிப்பினை என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தொழில்நுட்ப சாதனங்கள் நிச்சயமாக நம்பகத்தன்மை கிடையாது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்தில் வாட்ஸ்அப் மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. வாட்ஸ்அப்புடைய ஃபேஸ்புக் நிறுவனங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜோஹன்பர்க், எக்ஸ்தனத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய எலான் மஸ்க், இவர்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. ஏன்னா இவர்கள் இஸ்ரேலுக்கு வழி திறந்து விடுறாங்க, அதன் மூலம் தான் இஸ்ரேல் பல்வேறு விஷயங்களை இங்கே சாதிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வெனிசுலாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய நபர் ஒரு குற்றச்சாட்டு வச்சார். நாங்கள் எங்களுடைய நாட்டில் எக்ஸ் தளத்தையோ அல்லது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற எந்த விஷயத்தையும் பயன்படுத்த மாட்டோம். காரணம் இது எல்லாமே ஒரு உளவு செய்தியாக செயல்படுது. மேற்குலகத்துக்கு ஆதாயமாக பல்வேறு தலைவர்களை வந்து இருப்பிடங்களை கண்டுபிடிச்சு கொடுப்பது அப்படிங்கிற பல விஷயங்களை இதை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி கொடுக்குது. அதனால நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை வெனிசுலாவுடைய தலைவர் முன் வச்சார். ஸோ அந்த அடிப்படையில் தான் இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்தில் வாட்ஸ்அப் பெரிய பங்காற்றி இருக்குது. வாட்ஸ்அப் வழியாகத்தான் அவருடைய இருப்பிடம் எங்கே, எப்படி தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற செய்தியை மொசாத் அமைப்பு எடுத்ததான பல்வேறு விஷயங்களை நம்மளால் படிக்க முடிஞ்சிச்சு. அப்போ இன்னைக்கு இந்த போர் சூழலில் இருக்கக்கூடிய மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் இந்த மொபைல் ஃபோனை வைப்பது மிகப்பெரிய ஆபத்து. அது தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய நாம் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு தனிநபர்களாகட்டும், அவர்கள் கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படையில் பல்வேறு நீதியான விஷயங்களை ஜனநாயகத்திற்கு உட்பட்டு பேசக்கூடிய சமயத்தில் தீய சக்திகள் இவருடைய மொபைல் ஃபோனை பயன்படுத்தி இப்படிப்பட்ட ஆபத்தான செயல்களில் வருங்காலத்தில் ஏற்படுத்தினா நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ நிச்சயமாக நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எந்த மின்னணு கருவிகளும் நமக்கு ஆபத்தான சூழலை தான் நோக்கி இன்னைக்கு தள்ளிட்டு இருக்குது. ஸோ ஒவ்வொரு தலைவர்களும் மொபைல் சாதனம் வச்சிருந்தாலும் சரி, பேஜர் வச்சிருந்தாலும் சரி, அவர்கள் அதன் வழியாக கூடி கொல்லக்கூடிய சூழல் இருக்கிறனால எல்லாரும் ஒரு பாதுகாப்பான வளையத்தை நோக்கி நம்ம நகரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. பேஜருடைய இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பேஜர் இருப்பிடத்தை காட்டவே காட்டாது. ரொம்ப சேஃப்டியாக ஒருத்தர் இருக்கணும்னு நினச்சானா பேஜரை யூஸ் பண்ணுவான். இருப்பிடத்தை காட்டாது, காரணம் ஜிபிஎஸ் கிடையாது, உங்களுக்கு வந்து ப்ளூடூத் வசதியும் கிடையாது. ஸோ பேஜர் ஒரு சிறந்த கருவியாக ஹிஸ்புல்லா தேர்வு செய்திருந்த வேளையில் அந்த பேஜரில் இருக்கக்கூடிய பேட்டரி இருக்குல்ல, பேட்டரி போர்டில் வெடிமருந்துகள், குறிப்பாக RDX, அதாவது யஹியா ஐயாசுடைய மரணத்தில் அந்த ஃபோனுக்குள்ளே RDX மருந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. அதே போல் இதுக்குள்ளேயும் சில RDX போன்ற மருந்துகள்லாம் இந்த பேஜருக்குள்ளேயும் இந்த போர்டுலையும் வச்சு அதை ஓவர் ஹீட் பண்ணுறது, ஒரே டைமில் ஓவர் ஹீட் பண்ணி அதை வெடிக்க வச்சு அதன் மூலம் கை கால் சிதறி இறக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குறது தான் இன்னைக்கு இஸ்ரேல் மொசாதுடைய ஒரு திட்டமாக இருந்திருக்கு. அதில் இன்னைக்கு பெரிய அளவில் செயல்பட்டு கிட்டத்தட்ட 50லேருந்து 60 நபர்கள் இறந்திருக்கலாம் சொல்லப்படுது. அதே போல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி 1000த்திற்கு அதிகமான நபர்கள் காயமுற்றிருக்கிறாங்க. பல நூறு நபர்கள் அவசர சிகிச்சை பிரிவில் இன்னைக்கு உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அப்போ நிச்சயமாக இதற்கான எதிர்த்தாக்குதலை ஹிஸ்புல்லா கொடுக்க தயாராக இருக்குது. இன்னொரு பக்கம் இஸ்ரேலுடைய சேனல் 12 ஹீப்ரு இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, காசாவுடைய பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய துருப்புகள் எல்லாத்தையும் எடுத்து வடக்கு இஸ்ரேலை நோக்கி இஸ்ரேல் உடனடியாக நகர்த்திட்டு இருக்குது. இது மிகப்பெரிய போருடைய உச்சமாக இருக்குது. ஹிஸ்புல்லா கூட முழு நேர போருக்கு தயாராக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் வைக்கப்படுது. அதே போல 2 நாளைக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து ஹிஸ்புல்லா 1 மணி நேரம் தாக்குதல் நடந்துச்சு. இந்த தாக்குதல் குறிப்பாக இஸ்ரேலுடைய இராணுவ தளத்தின் மேலே ஏற்பட்டுச்சு. ஸோ அனுதினமும் ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் ஓயாது இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்குது. ஆனால் இதற்கு பதிலடியாக இன்னைக்கு நேருக்கு நேர் என்ற அந்த மோதல்கள் இல்லாமல் கோழைத்தனமாக இன்னைக்கு பேஜர்களை ஹேக் செய்து அதை வெடிக்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கி இன்னைக்கு தள்ளி இருக்கு. ஹிஸ்புல்லாவும் ஹேக் செஞ்சிச்சு, செய்யலைன்னு சொல்லலை. ஹிஸ்புல்லாவாகட்டும், அதே போல் தாமிரா என்று சொல்லக்கூடிய ஒரு சைபர் அட்டாக், அதே மாதிரி வந்து தாமஸ் என்று சொல்லக்கூடிய சைபர் அட்டாக் குரூப், இது எல்லாமே சூடான்லேருந்து இயங்குச்சு. ஒன்று ஹிஸ்புல்லா வந்து ஹிஸ்புல்லாக்குள்ளே இயங்குச்சு, இன்னொன்று வந்து ஈரான் பகுதியிலேருந்து இயங்குச்சு. இந்த இயங்கக்கூடிய சைபர் அட்டாக் குழுக்கள் எல்லாமே என்ன பண்ணுச்சுன்னா, இஸ்ரேல் இருக்கக்கூடிய அரசாங்க தளங்கள் மேலே சைபர் தாக்குதல் ஏற்படுத்துச்சு. எப்படின்னா, அவங்களுடைய தகவல்களை பரிமாறுவது, இராணுவ விஷயங்கள், கட்டமைப்புகள், உளவு செய்திகள் என்ற பல விஷயங்கள் எடுக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சு தவிர நேரடியாக வெகுஜன மக்களை, அங்கே இருக்கக்கூடிய வெகுஜன மக்களை கொலை செய்யக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி எந்த அமைப்பும் நகரலை. ஆனால் இன்னைக்கு வெகுஜன மக்கள் உட்பட பல ஹிஸ்புல்லாவுடைய துருப்புக்களை தான் இன்னைக்கு வந்து கொண்டிருக்குது இந்த இஸ்ரேலுடைய IDF மற்றும் இந்த மொசாத் போன்ற அமைப்பு, இராணுவ கட்டமைப்புன்ற ஒரு விஷயத்தை தான் நம்மளால் அழுத்தம் திருத்தமாக பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு இராணுவ பற்றாக்குறை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த அடிப்படையில் ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்லேருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 30,000 அகதிகளை தேர்வு செஞ்சு அவர்களை இஸ்ரேலுக்கு வர வைக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்குது. இஸ்ரேலுக்கு இவங்க வந்துட்டாங்கன்னா இந்த 30,000 ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல வரக்கூடிய இந்த அகதிகள் இவர்கள் கூலிப்படைகளாக தான் பயன்படுத்த போகிறாங்க. ஸோ இவர்களுக்கு இஸ்ரேலுடைய குடியுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை கூட இன்னைக்கு இஸ்ரேல் முடிவு செஞ்சிருக்கு. மறுபக்கம் இந்த சம்பவங்கள் நடந்தனால நெத்தன்யாகு வரக்கூடிய 27ஆம் தேதி ஐநாவுக்கு செல்ல இருந்தார். உடனடியாக அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நிறுத்தி வைக்கப்பட்டு இன்னைக்கு ஐநாவுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை வந்து ரத்து செஞ்சிருக்கிறார். இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு வரக்கூடிய 6 நாட்களில் எந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாட்டுடைய விமானங்களும் செல்லக்கூடாது அப்படிங்கிற தடையை பல்வேறு நாடுகள் விதிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, காசா கூட இருக்கக்கூடிய அந்த போர் நிலைமையை நிறுத்திவிட்டு உடனடியாக ஹிஸ்புல்லா கூட நேரடியாக நாங்கள் மோத போகிறோம் அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி தான் முழு போர் வீச்சில் இன்னைக்கு இஸ்ரேல் உள்ளே போயிருச்சு. ஆனால் இஸ்ரேலுடைய அதிகாரிகள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நிச்சயமாக ஒரு முட்டாள்தனம். காரணம், நீங்கள் ஹிஸ்புல்லாவோட மோதுவது சும்மா கிடையாது. ஹிஸ்புல்லா கூட மோதினீங்கன்னா உடனடியாக ஈரான் உள்ள வரும், ரஷ்யா உள்ள வரும், இன்னும் பல்வேறு சீனா கூட உள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது பிரம்மாண்டமான போராக மாறிச்சுன்னா இழப்பு இஸ்ரேலுக்காக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அழுத்தம் திருத்தமாக இன்னைக்கு இஸ்ரேலுடைய முக்கிய தலைவர்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கேட்காம வேறு வழியே இல்லாமல் இன்னைக்கு ஹிஸ்புல்லா கூட முழு போரில் இறங்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கி நகர்ந்துருச்சு. மறுபக்கம் ஈரான் அடுத்த கட்ட தாக்குதலுக்கான வேலையில நெருங்கிருச்சு அப்படிங்கிற தகவல் வருது. அதாவது இஸ்மாயில் ஹனியாவுடைய படுகொலைக்கு ரிவெஞ்ச் எடுப்போம்னு சொன்னாங்கல்ல, அந்த சூழல் ஹிஸ்புல்லாவோட இணைந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஹிஸ்புல்லா கூட ஒருவேளை இஸ்ரேல் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா ஹிஸ்புல்லா வித் ஈரான் இருக்கக்கூடிய IRGC இணைந்து தாக்கக்கூடிய ஒரு வேலையும் உருவாகலாம் அப்படிங்கிற நிலைமை போயிட்டு இருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.